என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு பேச விரும்புகிறார். அவர் பேச விரும்புகிற ஒரு வார்த்தை ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீதுடைய சூழ்நிலை நம்ம இந்த அதிகாரத்தில் பார்க்கும்போது, தாவீது சிக்லாக் பட்டணத்திலே அவனும் அவனோடு இருந்தவர்களும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு போருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. போருக்கு சென்று விட்டு மறுபடியுமாக சிக்லாக்கு வரும்போது அங்கே இருந்த இவர்களுடைய மனைவிகள், பிள்ளைகள், இவங்களுடைய சொத்து, பணம், வெள்ளி, பொண்ணு எல்லாம் திருடப்பட்டு சிக்லாக் பட்டணம் அமலேக்கியர்களால் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தன. போகும்போது எல்லாம் இருந்தது. போர் முடிஞ்சு திரும்பி வராங்க. மனைவியும் பிள்ளையும் பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்று திரும்பி வராங்க. வந்து பார்த்தா எதுவும் யாரும் ஒன்றும் இல்லை, பட்டணமே தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. திடீர்னு ஒரு இழப்பு, பேரிழப்பு. வேதம் சொல்லுகிறது, தாவீதும் அவனோடு இருந்த மனிதர்களும் தங்களில் பெலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதார்கள். தாவீதுக்கு எப்படிப்பட்ட நெருக்கம், தன்னில் பெலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுகிற அளவுக்கு ஒரு நெருக்கம், அப்படிப்பட்ட ஒரு பேர் இழப்பு திடீர்னு. அது மட்டும் இல்ல, கூட இருந்த நானூறு பேர் தாவீதால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தாவீதின் கையினால் நன்மை பெற்றவர்கள், தாவீதின் நிமித்தமாக அவருடைய குடும்பம் கட்டப்பட்டது, அவர்களுக்கு ஒரு தொழில், ஒரு வேலை, அவங்க தாவீதை போல யுத்த மனுஷர்களாக உயர்ந்தார்கள் சமுதாயத்தில். இதெல்லாம் எப்படி? தாவீது நிமித்தமாக. ஆனா இதே நானூறு பேரு நாங்க எங்க குடும்பத்தை இழந்தது, எங்க சொத்தை இழந்தது இந்த தாவீது தான் காரணம் என்று சொல்லி தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று கைகளிலே கற்களை எடுத்துக்கொண்டார்கள். அந்த நேரத்திலே தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் பேரிழப்பு, அவனுடைய மனைவி, பிள்ளைங்க, சொத்து எல்லாம் இழந்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இவன் நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, இவனோடு இருக்கிறவங்க, எங்க போனாலும் இவனோடு வருகிறவர்கள் இவனுக்கு எதிராக எழும்பி விட்டார்கள். இன்னொரு பக்கம் துரோகம், ஒரு பக்கம் பேரிழப்பு, இன்னொரு பக்கம் துரோகம். அந்த நிலைமையில இன்னைக்கு நம்ம இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம்? என் வாழ்க்கை இதோட முடிஞ்சிச்சுடா, it is over, இதுக்கு மேல இந்த உலகத்துக்கு வாழ்க்கையே கிடையாது, it is better for me to die, நான் சாகிறதே மேல் என்று நம்ம நினைத்திருப்போம். ஏன்னா இத்தனை நாள் நம்ம ஓடினது சொந்த பலத்தில் ஓடிக்கொண்டு இருப்போம். ஆனால் தாவீது அப்படி இல்லை. தாவீது செய்த விஷயம் என்ன? தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். முடிந்துவிட்டது இந்த சூழ்நிலையிலிருந்து அவன் எழும்புவதற்கு அவன் செய்த காரியம் என்ன? தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஏன் பலன் இல்லப்பா, இனி நான் ஓடப்போவது ஏன் பலன் இல்லை, கர்த்தருடைய பலத்தில் நான் இனி ஓடுவேன் என்று சொல்லி ஒரு முடிவெடுத்தான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருப்பீர்கள் என்றால் எல்லாம் முடிந்து போனது. ஒரு பக்கம் பேரிழப்பு, இன்னொரு பக்கம் ஏமாத்துற ஜனங்க, துரோகம் செய்த ஜனங்க, இது நடுவில் என்னால் வாழ முடியாது என்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். கடன், வியாதி, போராட்டம், பிரச்சனை, நெருக்கம், முடிந்து விட்டது என்ற சூழ்நிலையில் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். இவ்வளவு நாள் நீங்க உங்க பலத்துல ஓடி இருப்பீங்க. இனி உங்க வாழ்க்கை எழும்ப வேண்டும் என்றால், முடிந்தது என்ற நிலையிலிருந்து உங்க வாழ்க்கை எழும்ப வேண்டும் என்றால் உங்களுக்கு தேவை தேவ பலன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி அவர் பலத்துல ஓடி பாருங்க. எவ்வளோ பெரிய இழப்பா இருந்தாலும், எவ்வளோ பெரிய துரோகமா இருந்தாலும் எல்லாவற்றையும் மாற்ற தேவனால் கூடும். தாவீது தான் இழந்த யாவற்றையும் சிறியது முதல் பெரியது வரைக்கும் ஒரு குண்டு ஊசி கூட மிஸ் பண்ணாம எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். இன்னைக்கு நீங்க தேவ பலத்துல ஓடி பாருங்க. நீங்க இழந்ததை, இழந்த பணத்தை, சொத்தை, மதிப்பை, சுகத்தை எல்லாவற்றையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். கர்த்தர் திரும்ப கொடுப்பார். ஏன்? நீங்கள் இனி ஓடுவது சுயபலத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில். என் பலவீனத்திலே அவர் பலன் பூர்ணமாய் விளங்கும். ஆமென், ஹல்லேலூயா. அவர் பலத்தில் ஓடுவோம், பெரிய காரியங்களை சாதிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.